ஹாய், வீட்டில் சாம்பார் சாதம் சாப்பிடாதவங்க கூட வெளியில் போய் கோயிலில் பிரசாதமாக சாம்பார் சாதம் கொடுத்தா அது வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டைப்பில் இருக்கிறதா எங்கள் வீட்டு குட்டீஸும். வீட்டில் சாம்பார் வச்சாலும் ஐயோ சாம்பாரான்னு கேட்பாங்க. ஆனால் அந்த சாம்பார் சாப்பிடாததுக்கு நான் வாரத்துக்கு ஒரு டைம் சாம்பார் சாதம் தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு என்னோட மெத்தடில் எப்படி சாம்பார் சாதம் ரெடி பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கப் அரிசி, அரை கப் துவரம் பருப்பு ரெண்டையுமே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. கூடவே சாம்பாருக்கு நம்ம என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் எடுப்போமோ, நான் இங்கே முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், அதே மாதிரி கொத்தவரங்காய், அஞ்சு பல் பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கூடவே ரெண்டு தக்காளியும் கீறி போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்புக்கு நம்ம இங்கே அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். அதை ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் அதே மாதிரி பெருங்காயத்தூளும் போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். நான் இந்த சாம்பார் சாதத்துக்கு ஃப்ரெஷ்ஷான சாம்பார் பவுடர் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற சாம்பார் பொடியாக இருந்தாலும் இந்த டைமில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தேவையான சாம்பார் பவுடர் நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம இது குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளவே ஒரு பேன் இந்த சைடில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுமே ரெண்டு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, அதே மாதிரி நாலஞ்சு வரமிளகா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கரிஞ்சு போகக்கூடாது, நல்லா ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்தால் போதும். நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இது சூடானதுமே நாம் இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன சைஸ் புளியை நம்ம கரைச்சி வச்சுக்கணும். புளி இல்லாமல் இருந்தால் அந்த சாம்பார் சாதம் டேஸ்ட்டாக இருக்காது. அதனாலவே நான் அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சாம்பார் பவுடர் ரெடி பண்ணும்போது இந்த குவான்டிட்டி எல்லாமே நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தால் உங்களுக்கு மறுபடியும் சாம்பார் வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் பொடி டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். நாம் இதெல்லாம் அரைச்சிட்டு வர இந்த டைம்லேயே நம்மளோட குக்கர் விசில் எல்லாமே வந்திருக்கும். அந்த விசிலெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு எதுவுமே மசாலா எதுவுமே போடாமல் தான் இந்த சாப்பாடு வேக வச்சுருக்கிறோம். அதனாலவே இந்த எல்லோ கலரில் தான் இருக்கும். இந்த டைமில் எகெயின் நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான ஜீரகம், கடுகு, அதே மாதிரி கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் தூளையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறிய விடாதீங்க. அந்த டைம்லேயே புளி தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கூடவே ஒன்றரை டம்ளர் தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாம்பார் சாதம் வைக்க வைக்க கட்டி ஆகிடும். அதனாலவே நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுறோம். அது நல்லா கொதித்து வந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு உப்பு காரம் ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் அதை நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்து அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சாப்பாட்டில் இந்த மிக்ஸை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே நெய்யும் நம்ம இதிலேயே ஊற்றிக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு முந்திரி பருப்பு எல்லாமே ஃப்ரை பண்ணி போடணும்னு ஆசையாக இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். நான் அதெல்லாமே இங்கே போடல. கொத்தமல்லி தழையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நெய் ஆட் பண்ணும்போது ஒரு வாசனை வரும், சூப்பராக இருக்கும். அந்த வாசனையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே ஒன்ஸ் பார்த்துக்கோங்க.
இந்த சாப்பாடு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். அப்போ தான் வைக்க வைக்க அது கட்டியாகும். அதனாலவே கொஞ்சம் உங்கள் இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் கொஞ்சமாக சாம்பார் தூள் ஏதாச்சும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றினாலும் சூப்பராக தான் இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கூட சைட் டிஷ் எதுவுமே வேணுங்கிற அவசியமே இல்லை. உருளைக்கிழங்கு ஃப்ரை கூடவோ பொரியல் கூடவோ இல்லாட்டினா அப்பளத்து கூடயோ ஊறுகாய் கூடயோ எது கூட வேணாலும் இது ரொம்ப மேட்ச் ஆகும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு காலையில் ரெடி பண்ணுறதுக்கும் ஈஸியான ஒரு சாம்பார் சாதம் தான் இது. வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சு இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.